புரூனே நாட்டில் தேட்டருக்கு போகலாமா? ரொம்ப ஜாலியாகிடுச்சு. நேற்று திடீர்னு தேட்டருக்கு போகலான்னு சொன்ன உடனேயே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு தேட்டருக்கு போய் படம் பார்த்து. புரூனே நாட்டில் தமிழ் படங்கள்லாம் அதிகமாக வந்து ரிலீஸ் ஆகாது நம்ம ஊர் மாதிரியெல்லாம். எப்போவாச்சும் ஒரு சில தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகும். அதுவும் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நடித்த படங்கள் தான் ரிலீஸ் ஆகும். நாங்கள் நேற்று போனது தமிழ் படத்துக்கு இல்லை, கார்ட்டூன் மூவி பார்க்கலான்னு தான் வந்து போயிருந்தோம். பசங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஜூட்டோபியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன நேரத்துக்கு டிக்கெட் இல்லை. அவதார் படம் இருக்குது நெக்ஸ்ட்டு ஷோ, அது பார்க்குறீங்களான்னு கேட்டாங்க. அப்புறம் ஓகே அது பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு டிக்கெட் வந்து போட்டாச்சு. அது வந்து ஷோ வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் வந்து ஷோ டைமு. நாங்கள் ஆறு மணிக்கெலாம் வந்து போயிட்டோம். சரி அப்படியே போய் டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த மாலை ரெண்டு சுற்று சுற்றினோம்னா டைம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்தோமா. அப்புறம் டைம் டக்குன்னு போயிருச்சு. அப்புறமா தேட்டருக்குள்ளே போய் உட்காந்து படம் பார்த்தோம். ரொம்ப வருஷம் கழிச்சு தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப நல்ல ஒரு ஃபீல் குட்டாக இருந்தது. பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பசங்க என்ஜாய் பண்ணுறதை பார்த்தோன்னே அவங்க அப்பா இனிமேல் அடிக்கடி வருவோண்டா அப்படின்னு சொன்னார். மூணு மணி நேரம் ஆச்சு. பசங்களும் தூங்கிட்டாங்க. அப்புறம் கிளம்பி.